அரிசி கழுவுன தண்ணியை செடிங்களுக்கு வேஸ்ட் பண்ண மாட்டோமா. அந்த தண்ணியை வந்து என்றைக்குமே செடிங்களுக்கு ஊற்றுவேன்.
அப்படிங்களா?
இந்த செடி நல்லா இப்படி வந்துருந்துச்சு. இப்போ டிசம்பர் மாதத்தில் நான் வெட்டி கட் பண்ணி விட்டுட்டேன்.
அப்படியா?
மே மாதத்துக்கு நல்லா நிழல் கொடுத்து நல்லா பெரிய செடியாக இருக்கும்.
ம்.
இங்கே இப்போ எந்த ஒரு வேஸ்ட்டு தண்ணியை ஊற்றவே மாட்டேன். அரிசி கழுவுன தண்ணி செடிங்களுக்கு, கறி கழுவுன தண்ணி செடிங்களுக்கு, காய் கழுவுன தண்ணி செடிங்களுக்கு ஊற்றி அதுலேயே தான். இது என்ன ஒரு 10-15 நாள் இப்படி வந்துடும் செடி. மணி பிளான்ட் யாரும் மணி பிளான்ட்டே வராதுன்னுவாங்க.
சரி.
எங்கள் வீட்டில் வந்து மணி.
என்ன ஆண்டி சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், இதை குக்கர் வச்சாச்சு.
அப்புறம்?
கேஸில் எண்ணெய் ஊற்றிடணும்.
ம். ஓகே.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு இதை பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கிறேன்.
ம். இஞ்சி பூண்டு அரைச்சிட்டிங்களா? ஓ!
இஞ்சி பூண்டு கொத்தமல்லி தழை பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் போட்டுக்கணும்.
தக்காளி. என்ன வெங்காயமா?
இது வெங்காயம். வெங்காயத்தை போட்டு எண்ணெய் கொதிச்சதும் போட்டு வணக்கி விட்டுறணும்.
நீங்க அந்த பட்டை லவங்கம்லாம் போட மாட்டீங்களா?
அதெல்லாம் போட மாட்டோமா, அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது.
அப்படிங்களா?
டேஸ்ட்டு இதுலேயே டேஸ்ட்டு வந்துடும்.
ஓ!
பட்டை கிராம்பு அதை போட மாட்டோம். அதேமாரி இந்த கறி மசாலையும் போட மாட்டோம்.
ம்.
இதுலேயே இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொத்தமல்லி தழை அதை போட்டு நம்ம அரைக்கும் போது வணக்கும் போது நல்லா நம்மளுக்கு இது கிடச்சிரும். அந்த இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
அப்புறம் இஞ்சி பூண்டு அது கொஞ்சம் அது கூட நல்லா வெங்காயத்தை எண்ணெயை ஊற்றி நல்லா ப்ரௌனாக எண்ணெயை ஊற்றி வணக்கிட்டு.
இது என்னங்க ஆண்டி செடியில பூலா பூத்திருக்கு?
இது மணி பிளான்ட்டுமா. மணி பிளான்ட்டில் பூ பூக்காது. அது வந்து நான் இந்த பிளாஸ்டிக் பூவெல்லாம் அழகாக இருக்கிறத கொண்டு வந்து அப்படியே டெக்கரேஷன் மாதிரி வைக்கும்போது இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அழகான பூ மாதிரி பூ விட்ருக்குற.
ஆ. ஆ. உங்ககிட்ட நெறைய கற்பனை திறன்லாம் நெறைய இருக்கு போலயே!
ஆமாம், அது ஒரு அழகான பூ மாதிரி.
முட்டைய கவுத்து வச்சிருக்கீங்க, ஃப்ளார்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க.
இதை இந்த பூ வச்சு அப்படியே எல்லாம் நிறைய பேர் இதில் உண்மையான பூவா அது பாருங்கள், நேச்சுரலாக பூ மாதிரியே தெரியுதுங்களா? அது அழகாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு.
ஆஹா. இந்த ஜன்னல் வழியா அப்படியே எல்லாரும் வர்றது போறதெல்லாம் நீங்க பார்த்துக்குவீங்க.
ஆமாம், ஜன்னல் வழியாக பார்த்துக்குவோம்.
செடி அவர செடிலாம் நல்லா பூ வச்சிருக்கு.
அவரை செடியில் பூ வச்சிருந்துச்சி. நேற்று இந்த பனிக்காக கொஞ்சம் கருத்துருச்சு, செடி வாடிருச்சு.
அப்படியா?
அதுக்காக தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கேன், சரி பண்ணிடுவேன்.
அப்படிங்களா?
வெங்காயம் கொஞ்சம் இப்படி நல்லா ப்ரௌனாக ஆன உடனே லைட்டாக வெங்காயம் சீக்கிரமாக வணங்கணும் அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுருணும்.
ம்.
லைட்டாக அப்படி மஞ்சத்தூள் போடும்போது இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க.
ம்.
அதே நம்ம மஞ்சத்தூள் போடும்போது சீக்கிரம் வணங்கின மாதிரி ஆயிடும். பாருங்கள், அப்போத்துக்கும் இப்போதைக்கும் கொஞ்சம் ப்ரௌன்னஸ் பார்த்தீங்களா? ப்ரௌனாக நல்லா ப்ரௌன் ஆயிரும். அப்படி ப்ரௌன் ஆகும்போது அரிசி போட்டுட்டேன்.
பக்கத்துல அரிசி ஒல வச்சிருக்கீங்களா?
அரிசி சமையல் எங்களுக்கு அதுதான் பிடிக்கும்.
ஓ! நீங்க வடிச்சு தான் செய்வீங்களா?
குக்கர் சாப்பாடெலாம் பிடிக்காது எங்களுக்கு.
குக்கர்ல சில பேர் இப்ப வைக்கிறாங்க. அப்படி இல்ல.
என்றைக்குமே அவருக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு சமையல் வந்து வடித்து சாப்பிட்டா தான் அவருக்கு பிடிக்கும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு ப்ரௌன் ஆயிடுச்சுங்களா?
ஆமா.
வெங்காயம் ப்ரௌன் ஆன உடனே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஊற்றிடணும்.
இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை பண்ணணுமா.
தக்காளி இதில் கட் பண்ணுறீங்களா?
தக்காளி அதிலே கழுவி தான் வச்சேன். தக்காளியெல்லாம் கழுவி வச்சுட்டு அதை வந்து கட் பண்ணிடணும். எங்களுக்கு இந்த அருவாமனையிலலாம் அறுக்க தெரியாது, கத்தி தான் யூஸ் பண்ணுவோம்.
ம்.
எனக்கு கத்தி தான் யூஸ் ஆகும். 4 தக்காளி போட்டுக்கலாமா?
ம்.
4 தக்காளி போட்டுட்டு இது நல்லா பாருங்க, எண்ணெய் வரும் மேலே வர மட்டும் நல்லா வணக்கிட்டு, நல்லா வணங்கின பிற்பாடு அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு, நல்ல ஸ்மெல் வரும். இந்த பச்சை மசாலையில் 2 பச்சை மிளகாலாம் போடும்போது அந்த கறியில் காரம் பிடிக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் பேர பிள்ளைங்க நாளைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு எல்லாம் லீவில் வந்துட்டு இன்றைக்கி போகிறாங்க. அவங்களுக்காக நான் சமைச்சிட்ருக்கிறேன்.
ஆண்டி
முந்தி போட்டப்போ கொஞ்சம் நல்லா க்ரீன் கலராக இருந்துச்சு மசாலா. இப்போ பாருங்கள், மசாலா கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஆச்சா, வதங்கின உடனே தக்காளி பழத்தை போட்டுடணும். தக்காளி பழத்தை போட்டு நல்லா இப்படி இப்படி பண்ணிவிட்டு உப்பு, சால்ட், கல் உப்பு பாருங்க. இந்த கல் உப்பு இப்படி தக்காளி போட்ட பிற்பாடு போட்டுக்கணும். போட்டு நல்லா இப்படி நல்லா கலக்கி மூடி விட்டுறணும். தக்காளியை கலக்கி நல்லா குக்கர் மூடி வச்சு மூடி விட்டுறணும்.
சரி, வேணாங்கட்டும்.
தள்ளி விடுவாங்கன்னு எனக்கு ஐடியா இருந்துச்சு சார்.
என்ன பிக் பாஸ்லாம் ஓடுது வீட்டில்.
ஏன்னா காருக்குள்ள உட்கார்ந்துருக்கும் போது. தள்ளி விடுவாங்கன்னு ஐடியா இருந்துச்சா? ஆமா. எதனால அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க ட்ரை பண்ணது.
ஆமாம், பிக் பாஸ் எங்கள் பேர பாருமா, குக்கரில் மசாலா இங்கே பாருங்கள். நான் தக்காளி போட்டு இதெல்லாம் வணக்கினாங்களா, இவ்வளோ அளவுக தக்காளி பாருமா எப்படி வணங்கிடும்.
ஓ, வணங்கிடுச்சு நல்லா.
தக்காளி நல்லா வணங்கிடுச்சு.
ம்.
நல்லா மசாலா எல்லாம் இது பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா மசிச்சு விட்டுறணும். மசிச்சுட்டு தக்காளி எல்லாம் இது பாருங்கள், தக்காளி எல்லாம் பாருங்கள் நல்லா மசிச்சு வெந்த பிற்பாடு நம்ம வந்து இதை கழுவி வச்சுருக்கிற சிக்கனை போடணும்.
நல்லா இந்த பச்சை மசாலையில் இந்த பச்சை மிளகா அந்த தக்காளியோடைய இதெல்லாம் உரிக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வேக அப்படியே வச்சு விட்டுருணும். இன்னும் நான் இதுக்கு எந்த ஒரு மிளகாத்தூளும் மல்லித்தூளும் எதுவுமே போடல. அந்த பச்சை மசாலா இஞ்சி பூண்டு கொத்தமல்லி தழை பச்சை மிளகாய் அதுதான் தக்காளி வெங்காயம் இது மட்டும் இதில் மட்டும் இப்படி வணக்கி 2 உப்பு போட்டு மூடி விடும்போது அந்த தண்ணி ஏகப்பட்டது வெளியே வரும். முதல்ல மசாலா வணக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். இப்போ கறிக்கு இந்த உப்பு போட்டு மூடி விட்டுறணும். மூடி விட்டுட்டு அது மூடி நீங்கள் பாருங்கள், அதுக்கு ஊற்றக்கூடாது, இதெல்லாம் சத்து, இதுக்கு ஊற்றக்கூடாது, இந்த செடிக்கு ஊற்றக்கூடாதுன்னெலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, எல்லாமே சத்து. இது பாருங்கள், இது ரோஜா செடிக்கு, இந்த செடிக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஊற்றுறதுனால தான் என் செடி அப்படி அங்கங்கே அங்கங்கே. இங்கே பாருங்க, அங்கே துளசி, இங்கே துளசி, இங்கே துளசி, அங்கங்கே வந்துட்டுருக்கோம் துளசி செடி. எனக்கு இங்கே இடம் இருந்தால் சிமெண்ட்டு தரேன், இடம் இருந்தால் அழகாக வச்சுருப்பேன். எனக்கு பூச்செடியெல்லாம் வைக்க ரொம்ப இஷ்டம். இது பாரு, இப்போ இதை பார்த்தீங்களா, நான் ஒன்றுமே தண்ணியே ஊற்றல தானம்மா. இதை பாரு, அந்த கறியை மட்டும் போட்டு அந்த மசாலையில் ஃபஸ்ட்டு அரைச்ச மசாலா, அந்த பச்சை மசாலையில் கறியை மட்டும் போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றுந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குது பாருங்கள்.
ம். ம். ம்.
தண்ணியே நம்ம ஊற்றக்கூடாது.
ஓ!
ஆச்சா, இதோடைய தண்ணி இது எடுத்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டா அதுங்களுக்கு வெறும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கூட போட்டுருக்கூடாது, சீரகம் கொஞ்சம் போட்டு இது பண்ணிக்கணும்.
அதுலயே சூப் வந்துரும்.
இவ்வளோதான் போட்டுட்டு இதுக்கப்புறமா தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மல்லித்தூள் 3 4 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுட்டு இப்போ தான் நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும் அவ்வளோதான் போட்டிருக்குறோம், வேறு எதுவுமே போடல. ஆச்சா, ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கலக்கி விட்டாச்சு. இப்போ வந்து இது போடும்போது குழம்பு பாருங்கள். அது மட்டன் இன்றைக்கி சிக்கனை கொஞ்சம் பெருசு பெருசாக அறுத்து கொடுத்துட்டாங்க. இதையும் ஒரு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இந்த மசாலையில் பார்த்தீங்களா, இந்த மசாலா ஊற்றுனது என்ன கலர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ரெண்டே கரண்டி தான் போட்டோம்.
ரெட்டா.
ரெண்டே கரண்டி மிளகாத்தூள், மல்லித்தூள் 4 கரண்டி, மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டு இதையும் நல்லா அப்படி கலக்கி விட்டுட்டு மூடி விட்டுறணும் கொஞ்சம் நேரம். மூடிருந்தால் அதுவும் நல்லா மசாலையில் வெந்துடும்.
டிக்னிட்டி இருக்கு எனக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே காமம் பண்ணிட்டு இருக்கேன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டோன்னே என்னால் தாங்கிக்க முடியல சார் அந்த டைம்ல.
நீங்க என்ன நினைச்சு உள்ள வந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதோட
மசாலா போட்டிங்களா? என்னாச்சுங்க அப்புறம்?
இந்த பாத்தியா,
வாவ்! என்ன ஒரு ரெட்டிஷா சூப்பரா இருக்கு.
இதுதான். அப்போ மசாலா தண்ணியே ஊற்றல பற்றியாம்மா?
ஆமா.
தண்ணியே ஊற்றக்கூடாது, அதுவே தண்ணி விடும்.
தண்ணியே ஊத்தல நீங்க. ஆமா.
அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்குது, தேங்காவை ஊற்றணும்.
உடனே போய் வந்து
தேங்காவை ஊற்றிட்டு அதெல்லாம் கழுவி அளவாக இப்படி ஊற்றி
டாக்டர் இருக்காங்க, நீ கவலைப்படாத, உங்களால எப்படி இப்படி பிஹேவ் பண்ண முடிஞ்சதுன்னு சிரிக்கிறது, அதை நக்கல் பண்றது, என்னவாக இருந்தாலும் ஒரு பதட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் ஒரு பதட்டம் வேண்டாமா?
இப்போ தான் தண்ணி ஊற்றணும். இப்போ தான் இந்த தேங்காய்க்கு தண்ணி ஊற்றும் போது நம்மளுக்கு கிரேவி கிடைக்கணுன்றதுக்காக இப்போ தான் தேங்காய் ஊற்றும் போது மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, திக்காக இருந்தால் ரசமும் வச்சுக்குவோம்.
நீங்க யாரை பார்த்து பர்ஃபெக்ட், அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல முடியுமா? வேற யாராவது உங்க கூட இருந்த அப்ப
இப்போ குழம்புக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி
ம்.
பார்த்து பதட்டப்பட்ட சபரியோ பதட்டப்பட்ட மத்த வீட்டுக்காரங்களோ உங்களை தவிர மத்த 7 பேரும் பதட்டப்படுறாங்களா?
நல்லா
அப்ப அந்த 7 பேர் நடிக்கிறாங்களா? கோவத்துல வார்த்தை விடுவீங்க, கோவத்துல எட்டி உதைப்பீங்க, கோவத்துல தள்ளி விடுங்க, கோவத்துல ஒரு மனுஷன் சாக கிடக்குறாங்கன்னா எட்டி பார்த்து சிரிப்பீங்களா?
ஊற்றிக்கலாம்.
சார் எட்டிலாம் உதைக்கல சார். நான் போஸ் வந்து சார் ஃபெயில்டு அட்டெம்ப்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இனிஷியேட் பண்ணேன்.
வினோத், ஒரு நிமிஷம் என்ன பண்ணாரு வினோத்?
தண்ணி போதும் பார்த்தீங்களா?
பண்ணது யாரு?
முன்னாடி பாரு, பின்னாடி கம்பு.
பாரு, பின்னாடி கம்முது. சப்பா அவங்க தள்ளுறாரு.
அப்புறமா மூடி வைக்கும்போது
ஒரு காலோட
மூட போறீங்களா?
இல்லை, இப்போ
தோலோட எட்ஜ் வந்து ஷார்ப்பா இருக்கும், அதை போட்டு இழுத்தீங்கன்னா
சரி.
எல்லாம் பண்ணியாச்சு, கலக்கி விட்டாச்சு, மசாலா
ரத்த இழுக்கிறாரு. உங்க காலு நீங்க
சரி
போட்டாச்சு.
கால்ல போடுறீங்க, அந்த
கொதிக்கணுங்களா?
கொதித்த பிற்பாடு கொஞ்சம் டேஸ்ட் உப்பு இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு
இழுத்து குத்துன்னு உங்களுக்கு தெரியாதா? அவ்வளவு புரியாத எப்படி உங்களால பிஹேவ் பண்ண முடிஞ்சது?
சரி நீங்க மூடி போடுங்க.
5
அதுக்குள்ள நான் பிக் பாஸ் என்னாச்சு பார்க்குறேன்.
படபடன்னு இருக்கும். நிஜமா அதை 2 பேரும் சேர்ந்து செய்றீங்க.
சார் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே லிவிங் ஏரியாவில்
சார் அங்க
ஏமா உங்களுக்கு ஒரு சக்கமா தெரியுமா?
உட்காந்து.
உங்களுக்கு உங்க பிரச்சனைக்கு சாண்ட்ரா உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க முந்தானத்து வரைக்கும். யார பண்ணிருக்காங்கன்னா உங்களுக்கு உங்க 2 பேர் பிரச்சனை வரும்போது அது பார்வையா சொன்னாங்க, ஏ எனக்கு நான் தான், அவங்க தான் ஆறுதல் சொன்னாங்கன்னு. நீங்க தானே சொன்னீங்க கமருதீன் போய் சண்டை போடும்போது சாண்ட்ரா ஃப்ராட்.
அம்மா இப்போ அரிசி கொதி வந்துருச்சு. அரிசி வேக போகுது. சமையல் அரிசி ரெடியாக, அரிசி கொதி வந்துருச்சு. இனி சிக்கன் என்ன பண்ணணுன்னா திறந்து பார்க்கணும்.
நல்லா புகை வருது.
பார்த்தீங்களா, கொதி வந்திருக்குது.
ம். நல்லா கொதி வந்திருக்கு.
இதை வந்து நல்லா இப்படி இப்படி கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு டேஸ்ட் பார்க்கலாமா உப்பு இருக்கான்னு?
பாருங்க.
நீங்கள் கொஞ்சம் பாருங்கள்.
கொஞ்சம் உப்பு கம்மி மாதிரி இருக்கு.
சாப்பாட்டுக்கு நாங்கள் உப்பு போட்டு வடிக்கிறதுனால போதுமா?
ம்,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு. கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மி இருக்கு. நெக்ஸ்ட் என்ன, ஈரலுங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஓ, ஈரலெல்லாம் பண்ணிட்டு விசில் வரப்போகுது போலையா?
நெக்ஸ்ட் ஈரல் அதை வந்து கழுவி, ஈரலை கழுவிட்டு அதில் வந்து வெங்காயத்தை அறுத்து போட்டுக்கணும்.
ஈரல் ஃப்ரைங்களா? ம்.
இது சும்மா
சரி, உங்களுக்கு சமையல் யார் சொல்லி கொடுத்தா?
எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க.
உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தா. நல்லா சமைப்பாங்களா உங்கள் அம்மா?
ஆமாம், நல்லா சமைப்பாங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து தக்காளி, வெங்காயம், தக்காளி கட் பண்ணி போட்டுக்கணும்.
ஓ,
ஈரலில் சும்மா எண்ணெய் ஊற்றி தாளிக்க அதெல்லாம் வேண்டாம். சும்மா இதை நான் போட்டுட்டு, ஆமாம், இதை பாருங்கள், இவ்வளோதான்.
நீங்கள் எல்லாமே ஈஸியாக சொல்லித் தரீங்க.
தக்காளி ஈரலை கழுவி நல்லா கழுவிட்டு வச்சுட்டு வெங்காயம் பச்சையாக, தக்காளி பச்சையாக. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை வாங்கி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இவ்வளோ போட்டுக்கலாம்.
பரவாயில்லன்னு நீங்க இறங்கி போய் உங்களுடைய சக போட்டியாளருக்காக நின்றுருக்கு.
இவ்வளோ போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இங்கே பார்த்துக்கோங்க, இதுக்கு வேண்டியது வெறும் மஞ்சத்தூள்,
உங்களுக்கு பாராட்டு. உட்காரு. அவரவன் எனக்கு உங்க எல்லார் மேலேயும் வருத்தம் உண்மைதான். அதை நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் இவ்வளவு தூரம் புரிஞ்சாங்க.
வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்
அவர்களை அவ்வளவு தூரம் பேச விட்டுட்டு உங்க எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சது.
போட்டுட்டு சால்ட்டு,
அதுக்கு பிறகு நீங்களும் அவர்களை எப்படி தன்னை நியாயப்படுத்திக்கிட்டாங்க முயற்சி பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்களும் உங்களை நியாயப்படுத்தி உங்க தப்பு பேசாம முயற்சி பண்ணும்போது எவ்வளவு பேருக்கு அது உங்க வீட்டு நபராக இருந்தா எவ்வளவு பேர் பொறுத்திருந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
இங்கே பாருங்கள், சால்ட்டு போட்டு போட்டு நல்லா அவ்வளோதான்.
நான் கேமரா பசங்க
எதுவுமே இல்லை. எண்ணெல்லாம் ஊற்றவே கூடாதுங்க.
எது எல்லை மீறுது, எதை தாண்டி போறாங்க, எது அநாகரிகமாகுது, இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிற இடத்துலயா நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க.
இப்போதைக்கு நம்ம வந்து இதை பாருங்கள், இதெல்லாம் போட்டு நல்லா லிவரில் இந்த பாருங்கள், மிளகாத்தூள், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை மட்டும் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படி பாருங்கள்.
இங்க வரும்போது எல்லாரும் என்ன சொன்னீங்க? நாங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்ட ஆசையோட இங்க வந்தீங்க. இந்த மாதிரிலாம் நீங்க பிஹேவ் பண்ணும்போது நீங்க யாருன்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய பேரை இப்படி கெடுத்துக்கிட்டு தன்னை இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போறாங்க.
நம்ம கொஞ்சம் தண்ணி இங்கே பாருங்கள், சும்மா இது தண்ணி இந்த மசாலாலாம் இப்படி வேகிற மாதிரி.
எனக்கு அவங்க ரெண்டு பேர் மேல வருத்தமே இருக்கு. ஆனா அதே போல சில பேர் இப்படி நடக்கும்போது இதை வேடிக்கை
நீங்கள் புதுசாக சமைக்கிறீங்க ஆண்டி.
ஆமாம், இந்த சமையல் பாருங்கள் என்ன டேஸ்ட் இருக்கும் தெரியுங்களா?
பார்க்குறீங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க? எப்படிப்பட்ட நபரா இதைத்தான் நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
வெறும் இதுதான், மிளகாத்தூள், இதை ஈரலை கழுவி புளிஞ்சு
எது உங்களை தடுக்குது?
எங்கே சார் இது சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்கிறீங்க.
போட்டு மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு போதும்.
இன்னும் குக்கர் விசில் வரணுங்களா?
இது பாருங்கள், இப்போ நம்ம குக்கரை இறக்கிட்டு சும்மா இது விசில் இல்லை, சும்மா சவுண்டு போட்டுக்கலாம்.
எத்தனை விசில் ஆஃப் பண்ணுவீங்க?
இது ஏன்னா முதலே மசாலா எல்லாம் பொரியறதுனால நம்ம ஒரு 5 நிமிஷம் சாப்பாடு ஆக போகுது.
சாப்பாடு ஆயிடுச்சிங்களா?
இங்கே பாருங்கள், இதை இப்படி இறக்கி வச்சிட்டோம்.
இப்போ எடுத்துட்டிங்களா?
இதை தூக்கி இது மேலே வச்சாச்சு. அவ்வளோ தண்ணி போதுங்க இதுக்கு.
ம், ஓகே.
இந்த மசாலா நல்லா பிடிக்கும்.
அந்த மாதிரி ஓப்பன் பண்ணட்டுமா?
ஏய் தம்பி, திறந்துடாது. போட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி போட்டு விட்டுட்டு அது வெந்து பிற்பாடு பார்த்துக்கோங்க.
க்ளோஸ் பண்ணுறீங்களா? சாப்பாடு வந்துட்டு போலையா? நல்லா ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிட்றீங்க நீங்கள் வடிச்சு.
பார்த்தீங்களா, குழம்பு ஆயிடுச்சு, சாப்பாடும் ஆயிடுச்சு. வந்துருச்சு பாருங்கள், சாதம் வந்துருச்சு.
ஓகே, வடிக்க போகிறீங்களா?
அவ்வளோதான். சாதத்தை வடிச்சு விட்டுட்டு இதான உடனே இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
சரி, வடிங்க.
இந்த ஈரல் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்பொழுதுமே குழந்தைங்களுக்கு கொஞ்சம்.
இது அம்மிக்கல்லாம் வச்சுருக்கீங்க அழகா.
ஆமாம், நான் வந்து இந்த ரசத்துக்கு நுணுக்கிறதுக்கு இது இப்போ இந்த ஈரல் செஞ்சுருக்கிறேன் இல்லைம்மா, அந்த ஈரலுக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூளை மட்டும்தான் போட்டிருக்கிறேன்.
ம். ம்.
இப்போ வந்து 2 சீரகமும் குருமிளகு போட்டு நல்லா நுணுக்கிடணும். நல்லா கொஞ்சமாக தூள் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் போதும் அந்த வாசனைக்கு.
கொஞ்சம் போதுங்களா?
சீரகம் ஜீரணத்துக்கு, குருமிளகு
ரசம் வைப்பீங்களா?
ரசம். இதில் தான் கல்லில் தான் நாங்கள் ரசத்துக்கு நுணுக்கி ரசம் வைக்கிறேன்.
இப்போ ரசம் வைக்க போகிறீங்களா?
அதுக்காகவே தான் அந்த கல்லை நான் வச்சுருக்கிறேன்.
ஓ,
இங்கே பாருங்கள், இந்த பெப்பரும் சீரகமும் இவ்வளோ எடுத்து வச்சுக்கணும். அப்போது கொஞ்சம் போதும்.
ஓகே, சரி.
அப்போ
சாதம் வடிக்கிறீங்களா?
ஆமாம்,
பார்த்து பார்த்து வைங்க, பார்த்து வைங்க. இந்த கஞ்சி தண்ணிலாம் என்ன பண்ணுவீங்க?
மாடுங்க இருந்தால் மாடுங்க ஊற்றுவோம். இங்கே மாடுங்கெல்லாம் இல்லை, வேஸ்ட்டாக தான் போகும்.
ம்.
ஆடு மாடெல்லாம் இருந்தால் ஊற்றலாம். ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு இருந்தோம், ஆடு மாடு வச்சுருந்தாங்க, ஊற்றிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ மாடெல்லாம் ஒன்றுமே இல்லை, அப்படியே கீழே தான் ஊற்றுறோம். வேஸ்ட்டாக போகுது, அது கஷ்டமாக இருக்குது. சாதம் வடிச்சாச்சு. இந்த செடிக்கு இப்படி வைக்கிறீங்களோ ஒன்றா இப்போ பார்க்குறேன்.
ஆயிடுச்சா?
பாத்தியா எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம் பாருங்க.
ம். ம்.
இந்த மசாலையிலேயே தண்ணி ஊற்றாத மசாலையிலேயே வெந்த பிற்பாடு நல்லா தண்ணி சுண்டணும். அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டிடணும்.
ம்.
சுண்டின பிற்பாடு மசாலா இது பாருங்க, எல்லாம் நல்லா இப்படி இப்படி நல்லா மசாலா போடுற மாதிரி இப்படி இப்படி நல்லா குச்சி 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 அந்த ஈரலெல்லாம் அப்படியே சாப்பிட்டா ஈரலெல்லாம் ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும். அது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால இந்த மசாலையிலே இது பாருங்கள், மசாலா இழுத்துருச்சு பாருங்கள்.
ம்.
இங்கே பாருங்கள், அதோடைய மசாலையே பாருங்கள்.
ஓகே. ம்.
அது அவ்வளோதாம்மா, ஈரல் ரெடி.
இதுதான் ஈரல்.
என்ன சண்டே ஸ்பெஷல் சமையல் காட்டுங்க.
எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல் சமையல் சாதம்,
அப்புறம் ரைஸு, அப்புறம்
ரைஸ், சிக்கன்
சிக்கன் குழம்பு. வெரி சூப்பராக இருக்கு.
ரசம்,
ரசம்,
பாப்பாவுக்கு வத்தல்,
ஓகே,
நெல்லிக்காய் ஊறுகாய்.
ஓ, நெல்லிக்காய் ஊறுகாவுமா?
அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் நெல்லிக்காய் ஊறுகாய், ரொம்ப பிடிக்கும். இனி நாளைக்கு அவள் தயிர் சாதத்துக்கு எடுத்துகிட்டு போவா.
ஓகே.
இன்றைக்கும் சாப்பிடுவா. இது வந்து என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஈரல் ஃப்ரைங்களா?
ஈரல் ஃப்ரை. இன்னைக்கு இதோட முடிஞ்சு விட்டது.